வருமா? கரந்த பல்சனம் புகுமா? கருகிய பொருள் வருமா? உடைந்தது உருவாகுமா? என் உள்ளம்தான் பறி போகுமா? என்
உள்ளம் அது தான் சேருமா? பொட்டெதற்கு பூவெதற்கு பூசும் மஞ்சள் தான் எதற்கு? பட்டு விட்ட பணமான நீ இந்த பாவி ஒரு சுகம் காணல.
இறைவா, நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானே.
நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானே.
நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானே, பாரினில் துரும்பானே, பாவியோ ஏமாந்தனே, பாவியோ ஏமாந்தனே. பொட்டெதற்கு பூவெதற்கு பூசும் மஞ்சள் தான் எதற்கு? பட்டு மெத்த மரமானே, நான் பாவி ஒரு சுகம் காணனே. அம்மா, கட்டான உடல் எதற்கு? பட்டாடை தான் எதற்கு? பூ போடுங்கம்மா.
பட்டாத உடல் எதற்கு?
கட்டாட உடல் எதற்கு? பட்டாடை தான் எதற்கு? பாரினில் துரும்பானே, வாழ்வில் பாவியோ ஏமாந்தனே, நான் வாழ்க்கையில் ஏமாந்தனே.
எதற்கு பூவெதற்கு பூசும் மஞ்சள் தான் எதற்கு? பட்டில் விட்ட மரமானே பாவி ஒரு சுகம் காணல.
ராஜா, நான் உன்னை வச்சு காலமெல்லாம் கண்ணீரோடு வாழ வேண்டுமா? எனக்கு சுக்க சொயண்டி வரும். என்னை கொண்ட சீமா, நான் சொன்ன கப்பல் முன்ன வரும். நான் சொன்ன கப்பல் ஏறாத. என்னை கொண்ட சீமா, நான் ஒரு சூது கப்பல் ஏறணும். எனக்கு பாக்கு சொல்லி வரும். என்ன விட்டு போற ராஜா, நான் பார்த்த கப்பல் முன்ன வரும். நான் பார்த்த கப்பல் யாராது. என்னை கண்ட ராஜா, நான் ஒரு பாவி கப்பல் யாருன்னா. என்னை கொண்ட சீமா, ஏ ராஜா, எனக்கு வடக்கு ஒரு சாமந்தியா. என்ன வாங்கி வந்த ராஜா இந்த வாசலில வித்து வரோம். எனக்கு வாங்கி தர சீமா, இன்னைக்கு இந்த வாசலில யார் ராஜா நீ இல்லையா? எனக்கு தெருக்க ஒரு சாமந்தியா. என்ன தேடி வந்த ராஜா இந்த தெருவிலேயே வித்து வரோம். எனக்கு தேடி தர சீமா, இன்னைக்கு இந்த தெருவிலியா யார் ராஜா நீ இல்லையா? நான் மண்ணு திருவற்றில என்ன கொண்ட ஐயா, நான் மாலை நடந்து நன்னா எனக்கு மண்ணோ ஒட்டலைய. என்னை கொண்ட சீமா நம்மால வீடு போனதில்ல. நான் தாரு திருவாட்டில என்ன கண்ட ராஜா நான் தானே நடந்த நல்லா. சீமா எனக்கு தாரும் ஓட்டலையா, என்ன பாதியில மோசம் பண்ணி போற ஐயா. எனக்கு தாய் வீடு கிட்டலையா. நேத்து பசுரையான என் ராஜா நாடி பசுர தானா. நீ இல்லாத இந்த ஊர்ல என்ன ஆதரிக்கால் இருந்தா நகல படந்துடுவேன், அம்பு கோரி பிஞ்சுடுவேன். நான் குளத்து பசறையான என்ன கொண்டு வந்த சீமா கொடி பசற நானா. நீ இல்லாத இந்த ஊர்ல என்ன கொண்டடிக்க ஆள் இருந்தா நான் கொடிய பறந்துடுவேன், கொம்பு கோரி பிஞ்சு விடுவேன். ராஜா என் சீமா இன்னையோட உன் பேரு மறைஞ்சு போதா? என்ன காலமெல்லாம் கண்ணீரால பாக்கணும்னு உனக்கு ஆசையா? எனக்கு மொட்டு தருவாரு, எனக்கு மூத்தார் யானவர. நான் மூத்தவ தாலி வாங்க உங்க 30க்கா சம்மதமா? எனக்கு பல்ல தருவாரு. எனக்கு பங்காளியானவரா. சொல்லுவா ஐயா கஜேந்திர ஐயா, எத்தனையோ குடும்பத்தை வாழ வைத்து எப்படிப்பட்ட பேரெல்லாம் நீங்க எடுத்து கஜேந்திர ஐயா எத்தனையோ பேருக்கு நல்ல பேரு சொல்லி குடும்பத்தை வாழ வைத்து இப்படி உன் குடும்பத்தை ஜனெல்லாம் கண் கலங்க வைத்து போயிட்டே ஐயா. இந்த துக்கமும் வருத்தமும் எத்தனை நாளைக்கு ஐயா எங்களுக்கு? ஆவி ஆவி பிரிந்தது.